ஜனவரி மாதம் 8ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் 33:2. அன்பு தந்தையே, உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம், உமக்கு துதி பாடல் பாடி மகிழ்கின்றோம், எந்நாளும் உம்மை ஆராதிக்கின்றோம், உமக்கு கொடான கோடி நன்றியில் செலுத்துகின்றோம் அப்பா. நீர் செய்கின்ற அனைத்து நல்ல காரியங்களுக்காகவும் எங்களோடு பயணிக்கின்ற உமது மேலான அன்புக்காகவும் உமது கருணைக்காகவும் நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. அதிகாலையிலே தகப்பனே, உன் நாமத்தை சொல்லி துதித்து பாடி ஆண்டவரே உம்மை மகிமைப்படுத்துவதற்கு நீர் எங்களை ஒரு கருவியாக பயன்படுத்தி இந்த புதிய நாளை நீர் காண செய்த உமது மேலான மகிமைக்காக நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. ஆண்டவரே, எத்தனையோ பேர் இரவு தூங்க சென்று இந்த புதிய நாளை காணவில்லை அப்பா. நீர் எங்கள் மீது அன்பு கொண்டதால், இரக்கம் வைத்ததால், உமது கருணை எங்கள் மேல் பொழிவதால் தகப்பனே நீர் எங்களுக்கு இந்த வாய்ப்பை கொடுத்திருக்கின்றீரப்பா. அப்படியாக உமக்கு உமது தேவ பிள்ளைகளாக என்னாலும் உமக்கு உகந்த பிள்ளைகளாக நாங்கள் மாறுவதற்கு எங்களுக்கு உமது அன்பை ஆண்டவரே எங்கள் மீது பொழிகின்றீரப்பா. இதற்காக நன்றி இயேசுவே. நாங்களும் ஆண்டவரே உம்முடைய விளிம்புகளை நாங்கள் பயன்படுத்தி ஆண்டவரே உம்மை போல நாங்கள் வாழ்வதற்கும் நாங்கள் ஒவ்வொரு நாளும் தகப்பனே நாங்களே முயற்சி செய்கின்றோம். ஆனாலும் தகப்பனே மனித இயல்பின்படி நாங்கள் தவறுகின்றோம் தகப்பனே. ஆண்டவரே எங்களுடைய தவறுகளை எங்கள் குற்றங்களை நீர் எதிர்பாராமல் ஆண்டவரே நீர் எங்களுக்காக ஒவ்வொரு நாளும் கல்வாரியில் சிந்திய இரத்தத்தால் ஆண்டவரே உமது பரிசுத்த இரத்தத்தால் எங்களை கழுவி சுத்திகரித்து உமக்காக நீர் எங்களை மனு உருவாக்கப்பட்ட அன்பு ஆண்டவரே உம்மை போற்றுகின்றோம் அப்பா. அன்பு நேசரே, என்னாலும் உமது வார்த்தையைப்படி நாங்கள் வாழ்வதற்கு எங்களுக்கு தேவையான அன்பையும் ஆற்றலையும் அறிவையும் ஆண்டவரே உடல் உள்ள ஆன்ம பலத்தையும் எங்களுக்கு தந்தருவீராக அப்பா. இயேசுவே, நீரே வல்லவர், நீரே போற்றத்தக்கவர், நீரே எல்லாவற்றிற்கும் உரியவர் தகப்பனே. உம்மோடு நாங்கள் இணைந்திருந்தால் ஒழிய தகப்பனே நாங்கள் ஒவ்வொரு நாளும் தகப்பனே உமது கட்டளைகள் நாங்கள் கடைபிடிக்க முடியும். ஆண்டவரே, தூய ஆவியின் தூண்டுதலின்றி ஆண்டவரே ஒன்றும் நடப்பதில்லை தகப்பனே. ஆண்டவரே, எங்களுக்கு எத்தனையோ சொத்துக்கள் இருந்தாலும் ஆண்டவரே நாங்கள் எவ்வளவு பணக்காரராக இருந்தாலும் ஆண்டவரே என்ன எங்களிடத்தில் இருந்தாலும் தகப்பனே தேவனுடைய கருணையும் அன்பும் எங்களிடத்தில் இல்லை என்றால் ஆண்டவரே நாங்கள் ஒன்றுமில்லை தகப்பனே. ஆண்டவரே நாங்கள் தூசிக்கும் துரும்புக்கும் ஆண்டவரே பொருத்தமானவர்கள். அப்படியாக இயேசுவே எங்களிடத்தில் என்ன திறமைகள் இருந்தாலும் தகப்பனே அது உம்முடைய இரக்கம் ஆண்டவரே. ஆண்டவரே உம்முடைய வல்லமையால் ஆண்டவரே நீர் எங்களை ஒவ்வொரு கருவியாக பயன்படுத்துகின்றீர் தகப்பனே. அப்படியாக இயேசுவே நாங்கள் பெருமை பாராட்டாதபடிக்கு தகப்பனே அவரே உம்மை பற்றி நாங்கள் பெருமையாக நாங்கள் பேச வேண்டும் தகப்பனே. நீர் அதற்காக எங்களை பயன்படுத்தினீர். அதற்காக மனு உலகில் தகப்பனே நீர் எங்களை வாழ வைத்திருக்கின்றீர். அப்படியாக இயேசுவே எங்களையே தாழ்த்தியும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம் தகப்பனே. எங்களுடைய எண்ணங்களை தகப்பனே நீரே அறிவீர். ஆண்டவரே, எங்களுடைய மனக்கசப்புகளையும் வேதனைகளையும் எங்களுடைய சோதனைகளையும் எல்லாவற்றையும் நீரே அறிந்திருக்கின்றீர் அப்பா. அப்படியாக உமது நாமத்தை நாங்கள் சொல்லி துதித்து பாடி ஆண்டவரே உம்மை நாங்கள் ஒவ்வொரு நாளும் மகிமைப்படுத்த வேண்டும் தகப்பனே. நீர் எங்களை மறைத்து உம்முடைய நாமம் மென்மேலும் உயர்வதற்கு நீர் எங்களை பயன்படுத்துவீராக. பா இயேசுவே, எங்களிடத்தில் வருகின்ற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளையும் நீரை ஏறெடுத்து பாரும். அவர்களுடைய கண்ணீரை நீரை துடைப்பீராக. ஆண்டவரே, கண்ணீரோடு விதைப்பவன் ஒரு நாளும் தகப்பனே ஆண்டவரே வெறும் கையோடு போவதில்லை என்று சொல்லியிருக்கிறீரே தகப்பனே. ஆண்டவரே, கண்ணீரோடு ஆண்டவரை விதைப்பவர்கள் மகிழ்ச்சியோடு அறுவடை செய்வார்கள் என்று சொல்லியிருக்கிறேன். அப்படியாக ஒவ்வொரு நாளும் கண்ணீரோடு ஜெபிக்கின்ற ஒவ்வொரு மகனையும் மகளையும் நீரே ஏறெடுத்து பாரும். அவர்களுடைய தேவைகளை நீரே சந்தியும். அவர்களுக்கு நீரே பொறுப்பெடுத்துக் கொள்ளும் தகப்பனே. அவர்கள் மத்தியில் நீரே வாசம் செய்யும். அவர்கள் என்ன வேலை செய்தாலும் தகப்பனே ஆண்டவருடைய கருணை அவர்களோடு இருப்பதாக. உமது பிரசன்னத்தை முன்னிட்டு அவர்கள் எந்த காரியத்தையும் அவரே செயல்படுத்துவாராக. அப்படியாக இயேசுவே, எங்களிடம் ஜெபம் கேட்ட ஒவ்வொரு நபரையும் அவர்களுடைய குடும்பங்களையும் அவர்களுடைய தேவைகளையும் நீரே சந்தித்து எந்நாளும் உமக்கு உகந்த பிள்ளைகளாக அவர்களை மாற்றுவீராக. மென்மேலும் உம்மை பற்றி ஆண்டவரே நாங்கள் பேசுவதற்கும் உம்முடைய நாமத்தை சொல்லி துதித்து ஆண்டவரே உமக்காக நாங்கள் வாழ்வதற்கு நீர் எங்களை ஆண்டவரே ஒரு கருவியாக பயன்படுத்தி அதில் நாங்கள் ஆண்டவரே உம்மை மகிமைப்படுத்துகின்ற பிள்ளைகளாக எங்களை மாற்றுவீராக. அப்பா ஆண்டவரே, படிக்கும் பிள்ளைகளும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். வாலிப பிள்ளைகளும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். ஆண்டவரே, வேலைக்காக அவரை காத்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொருவரையும் நீரே பார்ப்பீராக. இயேசுவே, முதியோர்களை நீரே ஆசீர்வதியும். ஆண்டவரே, எங்களிடத்தில் ஜெபம் கேட்ட ஆண்டவரே ஒவ்வொரு நோயாளிகளையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். அவர்களுடைய உள்மன காயங்களையும் ஆண்டவரே உடலில் இருக்கிற நோய்களையும் குணப்படுத்தி உமது ஆண்டவரே நாமத்தை சொல்லி துதிக்கின்ற பிள்ளைகளாக அவர்களை மாற்றி அவர்களுக்கு ஒரு அற்புதத்தை நடத்தி கொடுப்பீராக. அதிசயங்களை நடக்க பண்ணுவீராக. அப்படியாக இயேசுவே, எங்களையே முழுமையாக தாழ்த்தி ஆண்டவரே உம்மிடத்தில் நாங்கள் கெஞ்சி கேட்கின்றோம். நீரே எங்களை பொறுப்பெடுத்துக் கொள்ளும். எங்கள் ஜீவனும் ஆவியுமாய் இருக்கின்ற எங்கள் அன்பு நேசரே, உம்மை போற்றுகின்றோம். ஆண்டவரே, நீரே எங்களுக்கு அரணும் கோட்டையும் வழியும் வாழ்வுமாக இருந்து எங்களை ஆசீர்வதித்து எங்களை மென்மேலும் உமது கிருபைகளால் எங்களை மறைத்து மூடி மறைத்துக் கொள்வீராக. எங்கள் ஜெபம் கேளும் அன்பு நேசரே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.